தன்னைத்தானே வளர்த்து கொள்வது எப்படி என்று இதை ஒரு சிறிய கதை வடிவில் பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் மாலை சூரியன் மறைந்து கொண்டிருந்த நேரம். அங்கு ஒரு இளைஞர் சதீஷ் என்ற ஒரு நபர் வீட்டில் ஒரே யோசனையில் கவலை கொண்டிருந்தான். வேலைக்கு போகிறான், வாரான், வாழ்க்கை இப்படியே ஓடுது. ஆனால் அவன்கிட்ட எந்த முயற்சியும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை. இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குமா? இப்படியே தான் இருக்கணுமா? நம்மளுடைய வாழ்வு மாறாதா என்ற கேள்வி அவனிடம் எழுந்தது. அப்போது அவன் அப்பா ஒரு வார்த்தை சொன்னார். வாழ்க்கையில் நம்மை வளர்க்கக்கூடிய ஒரே நபர் நாம் தான் என்ற வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை சதீஷின் வாழ்க்கையை மாற்ற ஆரம்பித்தது. சதீஷ் அந்த இரவு தூங்கவில்லை. நான் என்ன வளர்ச்சி அடைஞ்சேன்? கடந்த ஒரு வருடத்தில் நான் என்ன புதுசாக கற்றுக்கிட்டேன்? அவன் மனதில் பல கேள்விகள், ஆனால் பதில் ஒன்றும் இல்லை. அடுத்த நாள் காலை அவன் ஒரு முடிவெடுத்தான். தினமும் என் அறிவை வளர்க்க ஒரு மணி நேரமாவது செலவிடுவேன். சதீஷ் முதலில் ஒரு நூல் வாங்கினான். உன்னால் முடியும் என்ற நூல். தினமும் காலை 30 நிமிடங்கள் அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தான். பிறகு யூடியூப்பில் சிறிதாய் ஒரு ஆன்லைன் கோர்ஸ் தொடங்கினான். பேசிக் ஆஃப் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் என்ற கோர்ஸ். ஒவ்வொரு நாளும் 10 to 15 நிமிடங்கள் நோட்ஸ் எடுத்து கற்றுக்கொண்டான். ஒரு வாரத்திற்கு பிறகு அவனுக்கு ஒரு வித்தியாசம் தெரிய ஆரம்பித்தது. அவன் பேசும் வார்த்தைகள் தெளிவாக இருந்தது. அவன் கான்ஃபிடென்ஸ், நம்பிக்கை அதிகரித்தது. அவன் மனசு சோர்வில்லாமல் புத்துணர்வோடு இருந்தது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அவன் அவனுக்காக ஒரு மணி நேரம் கொடுத்ததுதான் காரணம். இதே இது தொடர்ந்து பழக்கப்படுத்தி கொண்டே இருந்ததினால் சதீஷ் ஒரு மாதத்தில் ஒரு புத்தகம் படித்து முடித்தான். ஒரு சின்ன ஆன்லைன் சர்டிஃபிகேட் முடித்தான். ஒரு புதிய விஷயத்தை யூடியூப்பில் கண்டுபிடித்தான். கண்டென்ட் ரைட்டிங்கில் பணம் சம்பாதிக்கலாம் என்ற உண்மையை அவன் தெரிந்து கொண்டான். அதற்கேற்ப ஒரு கையெழுத்து பற்றி எழுதி பார்த்தான். அதை ஒரு வெப்சைட்டுக்கு அனுப்பினான். மறுநாள் 200 ரூபாய் அவனுடைய ஃபர்ஸ்ட் ஏர்னிங்ஸ். சின்னதாக இருந்தாலும் சரி, அது அவனுக்கு பெரிய வித்தியாசத்தை கொடுத்தது. ஒரு வருடத்தில் சதீஷ் 12 புத்தகங்களை படித்தான். மாதத்திற்கு ஒரு புத்தகம் என்று கணக்கிட்டாலும் ஒரு ஆண்டுக்கு 12 மாதங்கள் 12 புத்தகங்களை படித்து முடித்தான். 5 ஆன்லைன் கோர்ஸ் முடித்தான். இப்போது அவனுக்கு தென்பட்ட அறிவுகள், communication skill, thinking skill, planning skill எல்லாமே மேம்பட்டது. அதற்கு மேலாக அவன் தனக்கான யூடியூப் சேனல் ஒன்றை துவங்கினான்.
நாளொரு அறிவு என்ற பெயரில். வாழ்க்கை மாறியது. ஆனால் அது ஒரு நாள் நடக்கலை. தினமும் ஒரு மணி நேரம்தான் செய்த மாயம். அதற்காக நேரங்கள் எடுத்தன. அதுக்கு பிறகுதான் முடிவுகள் கிடைத்தது. உடனே நம்ம மாறணும் அப்படிங்கிறது வந்து எண்ணம் வந்து இருக்கக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். நண்பர்களே, ஆம், இந்த சதீஷ் ஒரு கதாபாத்திரம் தான். ஆனால் அவன் வாழ்க்கை நமக்குள் ஒளிந்து வாழும் எண்ணங்களை பிரதிபலிக்கிறது. நம்மை வளர்க்கக்கூடிய ஒரே நபர் நாம் தான். தினமும் ஒரு மணி நேரம் நம் அறிவுக்கு கொடுப்பது நம் எதிர்காலம் உருவாகும் விதையை மாற்றும். இப்போ நீங்களும் ஒரு முடிவெடுங்கள். நாளை முதல் தினம் ஒரு மணி நேரம் புத்தகம் படிக்க, புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், உங்களை மேம்படுத்துங்கள். காரணம், நீ மாறினால் உன் வாழ்க்கை மாறும். உங்கள் பயணம் எங்கே துவங்க போகுது என்று கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்க. Thank you.